பொதுக்காலத்தினுடைய பத்தொன்பதாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகிய இன்றைக்கு இணைச்சட்ட நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
மோசே மோவாபு நாட்டில் இறந்தார். அவரைப்போல் இறைவாக்கினர் வேறு எவரும் இஸ்ரேலில் எழுந்ததில்லை. இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அந்நாட்களில் மோசே மோவாபு சமவெளியிலிருந்து எரிகோவுக்கு கிழக்கே நெபோ மலையில் உள்ள பிஸ்காவின் உச்சிக்கு ஏறிச் சென்றார். ஆண்டவர் அவருக்கு தான் வரையில் உள்ள கிலயாது நாடு முழுவதையும் காட்டினார். மேலும் நப்தலி முழுவதையும் எப்ராயிம் நிலப்பகுதியையும் மனாசே நிலப்பகுதியையும் யூதாவின் நிலப்பகுதி முழுவதையும் மேற்கே மத்திய தரைக்கடல் வரையிலும் காட்டினார். மற்றும் நெகேபையும் பேரீச்சை மாநகராகிய எரிகோ முதல் சோவார் வரையிலும் உள்ள நிலப்பரப்பையும் காட்டினார். அப்போது ஆண்டவர் மோசேக்கு உரைத்தது, நான் உன் வழிமரபினருக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு ஆணையிட்டு கூறிய நிலம் இதுவே. உன் கண்களால் நீ அதை பார்க்கும்படி செய்துவிட்டேன், ஆனால் நீ அங்கு போக மாட்டாய். எனவே ஆண்டவர் கூறியபடியே அவர் தம் ஊழியர் மோசே மோவாபு நாட்டில் இறந்தார். மோவாபு நாட்டில் பெத்பகோருக்கு எதிரே உள்ள பள்ளத்தாக்கில் அவர் அவரை அடக்கம் செய்தார். ஆனால் இன்று வரை எந்த மனிதருக்கும் அவரது கல்லறை இருக்குமிடம் தெரியாது. மோசே இறக்கும்போது அவருக்கு வயது நூற்றி இருபது. அவரது கண்கள் மங்கினதுமில்லை, அவரது வலிமை குறைந்ததுமில்லை. மோவாபு சமவெளியில் இஸ்ரேல் மக்கள் மோசேக்காக முப்பது நாட்கள் துக்கம் கொண்டாடினர். மோசேக்காக இஸ்ரேல் மக்கள் அழுது துக்கம் கொண்டாடின நாட்கள் நிறைவுற்றன. நூனின் மகனாகிய யோசுவாவின் மேல் மோசே தம் கைகளை வைத்ததால் அவர் ஞானத்தின் ஆவியால் நிரப்ப பெற்றிருந்தார். இஸ்ரேல் மக்கள் யோசுவாவுக்கு செவி கொடுத்து மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடி நடந்தார்கள். ஆண்டவர் நேருக்கு நேர் சந்தித்த மோசேயைப் போல் இறைவாக்கினர் வேறொருவரும் இஸ்ரேல் இதுகாறும் எழுந்ததில்லை. ஏனெனில் எகிப்து நாட்டில் பார்வோனுக்கும் அவன் அலுவருக்கும் அவன் நாடு முழுவதற்கும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் செய்யும்படி ஆண்டவர் மோசேயை அனுப்பினார். இஸ்ரேலர் அனைவரின் கண்கள் காணுமாறு அவர் ஆற்றின் அனைத்து ஆற்றல் மிகு செயல்களும் அச்சுறுத்தும் மாபெரும் செயல்களுமே இதற்கு சான்றாகும். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் அறுபத்து ஆறு. நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி.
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 அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று போற்றுங்கள்.
நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் பிரிவு பிரிவு பதினெட்டிலே வாக்குகள் பதினைந்திலிருந்து இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் கூறியது: உங்களது சகோதர சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்களது உறவு தொடரும். இல்லை என்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளினுடைய வாக்குமூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்று இரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள். அவர்களுக்கும் செவிசாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள். திருச்சபைக்கும் செவிசாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தவர் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகிலே நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகிலே நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றேன். உங்களுள் இருவர் மண்ணுலகிலே தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனம் ஒத்திருந்தால் விண்ணுலகிலே இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பொருட் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கின்றேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் இன்றைக்கு கேட்ட இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையிலே ஆண்டவர் மிக அற்புதமாக கூறுகின்றார். மண்ணுலகிலே நீங்கள் எதை குறித்தும் மனம் ஒத்து கேட்டால், இருவராக சேர்ந்து நீங்கள் ஜெபிக்க விழைவீர்களேயானால் உங்களது ஜெபமானது ஏறெடுக்கப்படும். அதற்கான காரணம் என்ன என்றால், நீங்கள் மனம் ஒத்து எங்கே என் நாமத்திலே நீங்கள் கூடி நிற்கின்றீர்களோ அங்கே நான் உங்களது மத்தியிலே இருக்கின்றேன் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை கொடுக்கின்றார். அவர் உயிர் வாழுகின்ற கடவுளாக இருக்கின்றார். அவர் நம்மோடு ஜீவிக்கின்றவராக இருக்கின்றார். நம்மை காண்பவராக, நம்முடைய குரலை கேட்பவராக அவர் இருக்கின்றார். நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்கின்றவராகவும் அவர் இருக்கின்றார் என்பதுதான் உண்மை. எனவே மனமொத்து நாம் கேட்க விளைகின்ற பொழுது நிச்சயமாக இந்த மண்ணுலகிலே எல்லாவற்றையுமே செய்து கொடுக்க அவரால் கூடும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு தருகின்ற அற்புதமான ஒரு உத்தரவாதம். இந்த நல்ல நாளிலே நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய கூடுகின்ற ஜபக்கூடங்களிலே மனம் ஒத்து நாம் கேட்க விளைவோம். நல்லது நடக்க வேண்டும், நன்மைகள் கிடைக்கப்பெற வேண்டும், எல்லாரும் நல்லவர்களாய் வாழ்ந்திடல் வேண்டும் என்கின்ற இந்த நல்ல மேலான விருப்பத்தோடு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற அந்த உன்னத உயர்ந்த நோக்கத்தோடு நாம் ஜெபிப்போம். ஜெபத்தினுடைய பலனையும் பயனையும் பெற்று ஆண்டவரை நாம் துதிப்போம். ஆமென்.